நீங்கள் முள்ளுள்ள இடத்திலே நடந்திருக்கிறீர்களா ஒரு முள்ளுள்ள பிரதேசத்திலே நீங்கள் நடந்திருக்கிறீர்களா அமர்வர்கள் சொன்னார்கள் பலா ஆம் நடந்திருக்கிறேன் தோழரே எப்படி நடப்பீர்கள் என்னுடைய ஆடைகளை எல்லாம் உயர்த்தி கொண்டு எந்த இடத்திலே முள் இல்லையோ அந்த இடத்திலே என்னுடைய பாதத்தை வைத்து செல்லுவேன் அவர்கள் சொன்ன விளக்கம் உபயவர்கள் சொன்னார்கள் தக்குவா அதுதான் அல்லாஹுடைய அச்சம் அதுதான் அல்லாஹுடைய பயம் இந்த உலகத்திலே நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் இதில் அல்லாஹுடைய கட்டளை இருக்கிறதா அல்லாஹுடைய தடுப்பு இருக்கிறதா இது அல்லாவிற்கு பிடிக்குமா அல்லாஹ் இதை வெறுக்கிறானா இதில் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறதா அல்லாஹுடைய கோபம் இருக்கிறதா என்று இந்த உலகத்திலே நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் தொழில் குடும்ப வாழ்க்கை தொழுகை இப்படி எதுவாக இருந்தாலும் சரி அனைத்தையும் பார்த்து இந்த பூமியிலே நீங்கள் நடந்து சென்றால் அதுதான் உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹருடைய அச்சம் இருக்கக்கூடிய தன்மை அவர்கள்தான் முத்தக்கங்கள் அல்லாஹு அப்புல்லாலமின் இவர்களுக்காகத்தான் சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறான் ஆலமின் சொல்லுகின்றான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் அலைஹி வசல்லம் அவர்களும் அதைத்தான் சொன்னார்கள் அத்தக்குவா ஹ ஹுனா அத்தக்குவா ஹ ஹூனா அத்தக்குவா ஹுனா அல்லாஹுடைய அச்சம் உங்களுடைய தோற்றத்திலே இல்லை அல்லாஹுடைய அச்சம் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சியவர்களை போன்று பேசுவதில்லை அல்லாஹுவை நீங்கள் அஞ்சுகிறீர்களா இல்லையா என்று உங்கள் உள்ளத்தை வைத்துதான் அல்லாஹ் முடிவு செய்வான் உங்கள் உள்ளம் அல்லாவிற்கு தெரியும் உங்களுடைய வெளிப்படைகளும் அல்லாவிற்கு தெரியும் ஆனால் இறை அச்சம் இங்கே இருக்கிறது அல்லாஹுடைய அச்சம் இங்கே இருக்கிறது அல்லாஹுடைய அச்சம் இங்கே இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் قل للكون وقل للخلق وللازمان كم تهنا وفؤادك يملاه القران قل لهموم الناس واسئله الحيران كم فيك سرورا وسلام